குமரவேலுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணது மட்டும் இல்லாமல் குமரவேல் தானே நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, நீங்கள் யாருங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லணுமா, ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்குங்க ஸ்டேஷன் வரைக்கும் வரணும், நான் என்னங்க தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா, என்னென்னு உங்கள்கிட்ட வந்து விலாவரியும் விளக்கமாக சொன்னால் தான் வருவியா, இல்லை வந்து வீட்டுக்கு வந்து அடிச்சு இழுத்துட்டு வரணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டேஷனுக்கும் போகிறாங்க. அங்கே போனோடனே அங்கே போயிட்டு நான் தான் குமரவேல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த குமரவேலு, நீ வாட்டுக்கு வந்த குமரவேல் வந்திருக்கேன்னு சொல்லி தெனாவட்டா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருந்த கான்ஸ்டபிள் சொல்கிறாங்க. உள்ளே போய் பாரு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. அங்கே போனோடனே என்னை வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து வர சொன்னாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஊர் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. சொல்கிறாப்புல. அப்போ வந்துட்டு என் பேர் குமரவேல், எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரில, வர சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ தான் அந்த குமரவேலா, அங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாரு. ஏங்க சார் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி என்னை ரோட்டில் வச்சு பார்த்தே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சார் அவள் எதுவுமே கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாம் விட்டுறலாம்னு சொல்லி சொன்னா இல்லைங்க சார் என் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் சார் இப்போ எதுக்கு நீங்கள் திடீர்னு கூப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ மறுபடியும் வந்து அங்கே ரோட்டில் வச்சு திட்டினது பேசுனது பத்தாதுன்னு சொல்லிட்டு அடங்காமல் வீட்லேயும் போய் ஏதோ மறுபடியும் அந்த பொண்ணை மிரட்டியிருப்ப போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையா, அப்போ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை காமிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சார் அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உன்னை மாதிரி எத்தனை பேர் பார்த்துருப்போம் நாங்கள், ஏன்டா உனக்கு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வாழ துப்பு இல்லைன்னா நீ எதுக்குடா கல்யாணமெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு குமார் யோசிக்கிறாரு, எப்படி நம்ம ரூமில் வீட்டில் வச்சு நம்ம வந்து அடித்தது பேசுனதில் எப்படி இவருக்கு ரெக்கார்டாகி இங்கே வரைக்கும் வந்திருக்கு, அவள் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே, அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் போல இருக்குது, நம்ம தேவையில்லாமல் கோவப்பட்டு எல்லாம் பண்ணால் அவள் வேற என்னமோ மாதிரிலாம் பண்ணுறா, எதிர்பார்க்காதெல்லாம் பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு யோசிச்சு நிற்கிறாங்க. என்னடா பேச்சு மூச்சவே காணா, ஒரு பதிலையும் காணா, அவன் போனால் போதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மனசு தான் பெரிய மனசு பண்ணி உன்னை வந்துட்டு விட்டதுக்கு நீ வந்து ரூம் வீட்டில் கூட்டிகிட்டு போய் அடிச்சிருக்க உதச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் கழுத்தை பிடிச்சி வேறு நீ வந்து கொல்லுவேன்னு வேறு மிரட்டியிருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இது இந்த பிரச்சனை எல்லாம் அதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ மொத்தத்தில் அந்த பொண்ணை நீ மிரட்டி இருக்கதானடா, இதே தான் பொழப்பா வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறீ நீயே, ஃபஸ்ட்டு உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டிலேருந்து வர சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் சார் அப்பாவுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க சார், பிரச்சனை பெருசாக எதுவும் வேண்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீ அந்த பொண்ணுக்கிட்ட நீ அப்படி நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் இனிமேல் அப்படிலாம் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நடந்துக்க மாட்டேன்னா எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடு, நாளைக்கு அந்த பொண்ணு மேலே ஒரு கீறல் விழுந்தா கூட அது அத்தனைக்கு நீ தான் பதில் சொல்லணும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வேறு லவ் மேரேஜ் ஆமாம்ல, லவ் மேரேஜ் இவன் கேட்ட கேட்டுக்கு லவ் வேறு, மூஞ்சியை பாரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. என்ன நம்ம அப்பா அம்மா திட்டுறதோட கேவலமாக திட்டுறாரே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு எழுதி கொடுக்குறாரு. இனிமேல் அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறதா என் வேலை, அவள் மேலே எந்த ஒரு கீறலும் படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்கிட்ட சொன்னது இது எழுதி கொடுத்தது மட்டும் பத்தாது, அதான் அந்த பொண்ணு வர அந்த பொண்ணுக்கிட்ட எங்களுக்கு முன்னாடியே மன்னிப்பு கேளுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அங்கே அரசியும் வராங்க. அரசியை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்ன எதிர்பார்க்கல, நான் இங்கே இருப்பேன்னு எதிர்பார்க்கல, இல்லை நீ இனிமேல் ஏதாவது என்னை பண்ணேன்னா நான் அங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் நீ தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதா, நானும் சொல்லியிருக்கேன், இங்கே பாருமா அவன் லெட்டர் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான், மேலே ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனே என் நம்பர் உங்கள்கிட்ட கொடுத்துருக்கான்லம்மா, நீ கால் பண்ணு புரியுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இதை மன்னிப்பு கேளுடா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ என்னை மன்னிச்சிடா அரசி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, புரிஞ்சுதா, வழி இதை மறுபடியும் ஏதாவது தடத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு மட்டும் கேள்விப்பட்ட தோலை உரிச்சு தொங்க விட்டுரும் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போகிற வழியில் என்ன பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு பண்ணிட்டு இருக்கிறியே நீயே அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கல்ல அங்கே கேமராவில் வீடியோவில் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணது அத்தனையும் நாங்கள் கொடுத்துருக்கேன். நீங்கள் மறுபடியும் என்னை ஏதாவது பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோ அங்கே போக இருக்கும். அதுக்கப்புறமெல்லாம் நான் போயிட்டு சார் இதுதான் லாஸ்ட் டைம்லாம் நான் எக்ஸ்கியூஸ் எல்லாம் கேட்டிருக்க மாட்டேன், தூக்கி உள்ளே வச்சுருவாங்க பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அன்னைக்கு தெரியாதனமாக அவர் ரோட்டில் போனார், அவர் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணார், என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு இப்போ வந்துட்டு ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு வந்துச்சுல, இந்த விஷயம் மட்டும் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாங்க நானும் சொல்கிறேன், வீட்டில் போய் சொல்ல வேண்டியதானே, இவ்வளோ தைரியம் இருக்கிற போய் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ வச்சு என்னை வந்து கேம் விளையாண்டுருக்கிறீங்களா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னை வந்து வச்சு கேம் விளையாடுறப்போ நான் வந்து பண்ணுறதில்ல, நீங்கள் பண்ணதில் நான் 1% கூட பண்ண கிடையாது. அன்றைக்கி அப்படி தான் காட்டில் கொண்டு போய் விட்டுட்டு என்னமோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. நான் எப்படி தப்பிச்சோம் பொழைச்சி வந்தேன் நான். அன்றைக்கே இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பண்ணியிருப்பேன். ஆமாம் உங்கள்கிட்ட ஃபோனே இல்லை இல்லை எப்படி நீ வீடியோ எடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படியோ எடுத்த, என்னமோ பண்ண. அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு உங்களோட ஃபோன் இல்லைன்னு சொல்லி தான் அன்றைக்கி நீ சொல்லிட்டு இருந்த. எங்கள் அப்பா கூட வந்து இந்த ஃபோன் பண்ணது நீ தான் நீயாக தான் இருக்கும், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ணதுன்னு சொல்லி சொன்னதுக்கு இல்லவே இல்லை எங்கிட்ட ஃபோனே இல்லைன்னு சொல்லி சாதிச்சியே, இப்போ எப்படி ஃபோன் வந்தது? ஏ என்ன திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கிற சொல்லு, அப்படின்னா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கெல்லாம் நீ தானே ஃபோன் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, பண்ண தப்பு நான் ஆமான்னு ஒத்துப்பேன், பண்ணாத தப்புக்கெல்லாம் நான் தான் காரணம் இல்லை, என்னால் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்கு கன்ஃபார்மாக இதை பற்றி ஏதாவது தெரியும், யார் சொன்னாங்க, யார் ஃபோன் பண்ணா சொல்லு, நீ உங்கள் வீட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டியா, உங்கள் வீட்டிலேருந்து யாராவது கால் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்ல நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இதெல்லாம் நான் நம்புறதுக்கு தயாராக இல்லை, ஒழுங்கா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி மிரட்டுறாங்க. இங்கே பாருங்க, திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிங்கன்னா நான் மறுபடியும் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, நான் உங்கள்கிட்ட பொறுமையாக கேட்டுட்ருக்கேன், நீ போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு தேவையில்லாமல் வந்து படம் போட்டுட்ருக்காத, ஒழுங்காக பதில் சொல்லு. இங்கே ஒரு அத்தனை சொத்தும் போய் கிடக்குது, கோடிக்கணக்கில் பணம் லாஸ் ஆகிருக்கு, யாருக்கிட்ட சொன்னேன் என்ன சொன்ன சொல்லு ஒழுங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க நான் யாருக்கிட்ட போய் சொல்ல போகிறேன், நான் வீட்டில் தானே இருக்கேன், எங்கள் வீட்டில் தான் சுத்தமாக பேச்சுவார்த்தையே கிடையாதே அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உன் உண்மையை சொல்லு, உங்கள் மீனா நுண்ணின்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட தானே நீ சொன்ன, அவங்க மீனா அண்ணிக்கிட்ட தானே சொன்ன அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்ககிட்ட என்கிட்ட பேச்சுவார்த்தையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தை இல்லைங்கிற, ஃபோன் இல்லைங்கிற, ஆனால் ஃபோன்லேருந்து வீடியோ கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறேன், என்ன ஒன்றும் புரியல எனக்கு, ஒழுங்காக சொல்லு, மீனார் சொல்லி அவங்க தானே கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்போ கார் விட்டு ஃபஸ்ட்டு கீழே இறங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிட்டிங்களா, நான் மறுபடியும் இப்போ வந்து ஸ்டேஷனுக்கு தான் போகணும் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த பூச்செடிங்கன்ற வேலையெல்லாம் வச்சுக்காத, இப்போ ஏதாவது பண்ணேன்னு நீ போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் அப்பா நான் கூப்பிட்டு வந்து எப்படி நான் வந்து வெளில வரணுமா வந்துக்குவேன், ஆனால் நீ வந்து எனக்கு இப்போ உண்மையை சொல்லி ஆகணும், கார் விட்டு ஃபஸ்ட்டு கீழே இறங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இறங்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இறங்குறியா என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, நான் வீட்டுக்கு நடந்தே வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க அரசி. இறங்கினோடனே பின்னாடி வந்து குமரவேல் போயிட்டு இவர் உண்மையை சொல்லு, தேவையில்லாமல் ரோட்டில் வச்சு அசிங்கப்படுத்தாத சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் ரோட்டில் யார் அசிங்கப்படுத்துகிறா, நீ இப்போ நீங்கள் என்ன படுத்துறீங்களா நான் உங்களை படுத்துறேனா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக மீனா ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அரசி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ரோட்டில் வச்சு ரெண்டு பேரும் ஏதோ சண்டை போட்டுருக்கிற மாதிரி தெரியுது, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொல்கிற சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டேங்கிற சொல்லு, ஏன் எங்கள் வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு வந்ததுக்கு காரணம் அவங்க மீனா இவங்க தானே வந்து கால் பண்ணாங்கன்னு சொல்லுவேன் அரசி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே மீனா ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக்காக பார்த்துட்டு, ஆமாண்டா இப்போ என்னடா நான் தான்டா கால் பண்ணிவிட்டேன், ஏன்னா லஞ்சமே வாங்காமல் என்னை வந்து லஞ்சம் வாங்கின மாதிரி என்னை வந்து இது பண்ணீங்கல்ல, கிரியேட் பண்ணீங்கல்ல, சீன் கிரியேட் பண்ணீங்கல்ல, இப்போ நீங்கள் உண்மையாலுமே தப்பு பண்ணியிருக்கீங்க, நம்ம மாட்டிக்கிட்டீங்க. ஜஸ்ட்டு நான் ஒரு ஃபோன் கால் மட்டும் தான் பண்ணேன், உன்னாலையும் உங்கள் அப்பானாலையும் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கங்கடா, நீ பண்ணதுக்கு தான் திரும்ப கொடுத்துருக்கேன், நான் ஒன்றும் சும்மாலாம் ஒன்றும் கொடுக்கல, ஆனால் இதுக்கோ அரசிக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அரசி மேலே ஏதாவது சின்ன கேரள் பட்டால் கூட நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னடா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற, அங்கே இருக்க போலீஸ்காரன்னா சின்ன கேரள் கூட விழுவக்கூடாதுங்கிறான், நீங்களும் அதே மாதிரி சொல்கிறீங்க, என்னதான் நடக்குதுங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. புரியலையா, ஒன்று கொஞ்ச நாள் கழித்து எல்லாமே புரிய வைப்பா அரசி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ நீங்கள் தானே கால் பண்ணி விட்டீங்க, உங்களை சும்மா மட்டும் விட மாட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வழி மறித்து பேசுகிறாங்க. ஏ இங்கே பாரு, வழி மறிச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தேவையில்லாமல் பண்ணேன்னா போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணிடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா குடும்பமே வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு குத்தை கெடுத்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணுவேன் கால் பண்ணணும் பூச்சாண்டி காமிச்சிட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் இதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக அந்த வழியாக செந்தில் வராரு. செந்தில் வரதை பார்த்துட்டு ஏங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க மீனா. மீனாவோட சத்தத்தை கேட்டோன்னே செந்தில் கவனிக்காமல் போனவர் திரும்ப வந்துடுறாங்க. ஏன் மீனா என்னாச்சு? இங்கே பாருங்க அரசிக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ என்கிட்ட வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு நீ தானே ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் தானே பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, கையில் ஏதாவது கரெக்டாக எடுத்து அடித்து மண்டையோட சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அரசி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காள்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே பாரு இங்கே பாரு தேவையில்லாமல் அவகிட்ட வம்பு வச்சுக்காத, ஏற்கனவே நீ அசிங்கப்பட்டு போயிருக்கே, இப்போ மறுபடியும் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணின்னு கேட்டால் ஆமாண்டா அவள் தான் பண்ண, இப்போ என்னடா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு உங்களெல்லாம் சும்மா விட போகிறது கிடையாது, ஏ அரசி காரில் ஏறு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்னா நான் ஏறணும், நீ சொன்னால் இறங்கணுமா, நான் வீடு வரைக்கும் நடந்தே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் நடந்து வரேன்னு எனக்கு இப்போ தான் தெரியும், ஏன்னா உங்கள் அண்ணி வந்திருக்காங்க, அவங்ககிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கும்ல, எங்கள் குடும்பத்தை எப்படியெல்லாம் வந்து கவுக்கலான்னு பேசணும்ல, திட்டம் போடணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதிங்க, உங்களுக்கு என்ன இப்போ நான் வண்டியில் தானே ஏறணும், தான் நான் வண்டியில் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியும் காரில் ஏறி கிளம்பிடுறாங்க. அடுத்தா வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, ஏன் என்னாச்சு, நீ தான் வந்து கால் பண்ணி விட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, அன்னைக்கு என்னை ஆஃபீஸ் வச்சு என்ன அசிங்கப்படுத்துனாங்க, ஜஸ்ட் மிஸ் இந்நேரம் நான் வந்து ஜெயிலுக்கு போயிருந்துருக்கணும், அவங்கள சும்மாவா விட முடியும், நான் அன்னைக்கே பிளான் பண்ணிட்டேன், ஏதோ ஒரு டைம் கிடைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் மாட்டி விடலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக சந்தர்ப்பம் கிடச்சது மாட்டி விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி செந்திலும் சொல்கிறாங்க.